வணக்கம், rk Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது ஏப்ரல் மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதத்தில் என்ன விசேஷம் என்றால் புது வருடம் பிறக்கப் போகிறது. அதாவது விகாரி வருடம் என்கின்ற தமிழ் பெயர் கொண்ட விகாரி வருடம் பிறக்கப் போகிறது. 14/4/2019 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கப் போகிறது. இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய விசேஷம். கடகராசிக்கு ஏப்ரல் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் 2, 4 குரு புதனாவார்கள். இவர்களுடைய சஞ்சாரம் மிக மிக அற்புதமாக உள்ளதால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் சாதனை படைப்பார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. அடுத்ததாக கடகராசிக்கு திருமணத்துக்காக காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண யோகம் எப்படி என்பதை பார்ப்போம். கடகத்திற்கு திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் மகரம். அதனுடைய அதிபதியும் குரு பகவானும் ஆறிலே மறைந்திருப்பதால் சற்று கூடுதலான முயற்சி எடுத்தால் திருமணம் கட்டாயம் வெற்றி பெறும். அதற்கு முக்கியமான காரணம் இந்த மாதத்திலே சுக்கிர பகவான் உச்சமடைவதும் ஒரு முக்கியமான காரணமாகும். குரு ஆறிலே மறைந்தாலும் அவருடைய பார்வை இரண்டாம் வீட்டுக்கு படுவதனால் திருமண முயற்சி சற்று கூடுதலான முயற்சினால் நல்ல வெற்றியை தரும் என்பது நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. இப்பொழுது ராசியில் ஆரம்பித்து ஒன்றாம் வீடு இரண்டாம் வீடு என்று 12 வீட்டுக்கு உண்டான பலன்களையும் மிக துல்லியமாக பார்ப்போம். முதலில் ஒன்றாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். கடகராசிக்கு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். உங்கள் ராசிநாதனாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் சுறுசுறுப்பானவர், கற்பனை சக்தி மிகுந்தவர், எதிலும் ஒரு எழுச்சியும் புரட்சியும் உங்களுக்கு ஏற்கனவே உண்டு என்பதுதான் உங்களுடைய கூடுதல் விசேஷம். அதைவிட அபாரமான ஞாபக சக்தி உடையவர் என்பது கூடுதல் சிறப்பு. ஒன்றாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உருவம், உங்களுடைய அழகு, உங்களுடைய திறமை, உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், செயல்பாடு என்ற சகலவிதமான சாமர்த்தியத்தையும் மதிப்பு மரியாதையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியான சந்திர பகவானும் ஆவார்கள். அவர் நாள் கிரகம் என்பதால் ஒன்றை வைத்து பார்க்கும்போது ஒன்றாம் வீட்டு அதிபதியினுடைய பலம் அற்புதமாக இருப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. கடகத்திற்கு இரண்டு குண்டான பலன்களை பார்ப்போம். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்கள் சொல்லிலே ஒரு கம்பீரம் இருக்கும், ஒரு ஆளுமைத்தன்மை இருக்கும், ஒரு நேர்மை இருக்கும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். இரண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய தனவரவு, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய சொல்வாக்கு, உங்களுடைய செல்வாக்கு, நண்பர்கள், நாணயம், வியாபாரம், அறுசுவை உணவு என்று சகல விதமான சந்தோஷத்தையும் தனப்பிராப்தியும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு கூடிய சூரிய பகவான் ஆரம்பத்திலே 14ஆம் தேதி வரை 9 இருந்து பிறகு அவர் 10க்கு வருவார். 10க்கு வரக்கூடிய காலத்திலே குரு பகவானால் பார்க்கப்படுவார். அந்த சூரியனையும் பார்ப்பார். அந்த குரு ஒன்பதாம் பார்வையாக இரண்டாம் வீட்டையும் பார்ப்பார். அதனால் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும், உங்களுடைய திட்டங்கள் கனவுகள் நிறைவேறும், எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புள்ளது என்பதே இரண்டாம் வீட்டு பலன் நமக்கு மிக தெளிவாக தெரிவிக்கிறது. கடகத்திற்கு 3 உண்டான பலன்களை பார்ப்போம். மூணாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். மூணாம் வீட்டு அதிபதியாக புதன் வருகின்ற சிறப்பு, உங்களுக்கு எழுதுவதிலும் படிப்பிலும் அதிகமான ஈடுபாடு இருக்கும். எதையும் நீங்கள் ஒரு நிமிடத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ஏற்கனவே உண்டு என்பதுதான் கூடுதல் சிறப்பு. மூணாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய இளைய சகோதரத்தை, உங்களுடைய காதலை, உங்களுடைய நண்பர்களை, சிறு பிரயாணங்களை, சிறு வியாபாரங்களை, சங்கீத ஞானத்தை, படிக்கும் ஆற்றலை, நண்பர்களை, உங்களிடத்திலே பணிபுரியக்கூடிய ஆட்களை என்று சகல விதமான விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த மூன்று. அந்த மூன்று குடையவர் ஆரம்பத்திலே 8இலே இருந்து பிறகு அவர் 9இலே சென்று நீச்சபங்க ராஜயோகம் அடைகின்றார். ஆனாலும் மூணாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் இளைய சகோதரர் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வீண் வெறிய செலவுகளோ அல்லது சுப செலவுகளோ அல்லது மனக்கசப்புகளோ வருவதற்கு வாய்ப்புள்ளது. அவரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மற்ற பலன்களாம் உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பது மூணாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிகிறது. கடகத்திற்கு 4 குண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு ஏற்கனவே வீடு, வண்டி, வாசல், வாகனம் அமையும். உங்கள் தாயாரும் அன்பானவராக இருப்பார் என்பதுதான் கூடுதல் விசேஷம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடல், உங்கள் உடல் வலிவு, பட்டம், பதவி, புகழ், வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து, சுகம், இன்ப சுற்றுலா, நண்பர்கள், வியாபாரம், உங்கள் தாயாருடைய உடல்நிலை, மனநிலை என்று சகல விதமான விஷயத்தையும் சகல விதமான இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடம்தான் அந்த 4. அந்த 4 குடையவர் ஆரம்பத்திலே 15ஆம் தேதி வரை அவர் 8இலே இருந்து பிறகு அவர் 9இலே உச்சமடைவார். 15ஆம் தேதி வரை ஏதோ ஒரு வகையில் மேலே சொன்ன நாலாம் வீட்டு பலன் உடல்நிலையிலோ மற்ற வியாபாரங்களிலோ ஒரு சில சங்கடங்களோ போட்டியோ போராமைகளோ இருப்பதற்கு வாய்ப்புள்ளது. 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9இலே சென்று உச்சமடைந்த பிறகு நாலாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக உங்களுக்கு இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டமாக அமையும் என்பதுதான் நாலாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. கடகத்திற்கு 5 குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு இந்த பூமியால், பூமி சம்பந்தப்பட்டதால் ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்கள் பிள்ளைகளும் வீரர்களாகவும் சூரர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். ஐந்தாம் வீடு எதை எதை குறிக்கிறது என்றால் உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பேரன் பேத்திகள், உங்களுடைய மனம், உங்களுடைய திட்டம், உங்களுடைய சந்தோஷம், எல்லையற்ற புகழ், பேர் புகழ், அந்தஸ்து, கௌரவம், எதிர்பாராத தனப்பிராப்தி, ஆண்டவனுடைய அருள் என்று சகல விதமான அதிர்ஷ்டத்தையும் புகழையும் குடிக்கக்கூடிய இடம் தான் அந்த 5. அந்த 5 கூடிய செவ்வாயை 11இல் இருந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்கள் மனம் சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வுகள் நடக்கலாம். உங்கள் பிள்ளைகளால் பெருமைகளும் இல்லை அவர்களால் உங்களுக்கு பேரும் புகழும் ஆதாயம் வருவதற்கு இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் வாய்ப்புள்ளது என்பதுதான் ஐந்தாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. கடகத்துக்கு 6க்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். அவரே 9க்கும் அதிபதி. ஆறாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பு, போட்டியோ போராமையோ வம்போ வழக்காக இருந்தால் நீங்கள் சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். ஆறாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருவதனால் உங்கள் பிள்ளைகளும் பெரிய தனப்பிராப்திக்கு ஆளாவார்கள் என்பதுதான் அதனுடைய கூடுதல் சிறப்பம்சம். ஆறாம் வீடு எதை எதை குறிக்கிறது என்றால் வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை, உடல்நலிவு, வட்டி, கடன் என்று ஏகப்பட்ட மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 6. அந்த 6 கூடையவரே ஆறிலே இருப்பதினால் ஆறாம் வீட்டு பலன்கள் முதலில் ஏதோ ஒரு வகையில் இருக்கும், இல்லை என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் அது அதாவது நோய் இருந்தால்தான் அது சரியாகும், கடன் இருந்தால் கடனை அடைப்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் என்பது போல 6 கூடையவர் ஆறிலே இருப்பதினால் உடன் சனி பகவான் கேது சம்பந்தம் இருப்பதினால் அப்படிப்பட்ட மேலே சொன்ன மைனஸ் பாயிண்ட் எல்லாம் இல்லாமல் செய்து விடுவார் என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதி ஆறிலே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய சிறப்பாகும். கடகத்திற்கு 7க்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்றார். ஏழாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் கடும் உழைப்பாளியாக இருப்பார்கள். தனக்கு மட்டுமல்லாமல் தன்னை நம்பியவர்களுக்கும் சமுதாயத்திற்கும் தொண்டு செய்யக்கூடிய எண்ணம் இயற்கையிலே அமையும் என்பதுதான் ஏழாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைகின்ற சிறப்பம்சமாகும். ஏழாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது, வியாபாரம், சிறு பயணத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 7. அந்த 7 கூடையவர் ஆறிலே இருப்பதினால் கணவன் மனைவி வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வீண் விரைய செலவுகளோ அல்லது சுப விரயங்களோ ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு கூட வரலாம். நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் எல்லா வகையிலும் நன்மையே நடக்கும். கடகத்திற்கு 8க்குண்டான பலன்களை பார்ப்போம். எட்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைகின்றார். எட்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைகின்ற கூடுதல் சிறப்பு, கூடுமான அளவுக்கு உங்களுக்கு தீர்காயில் அமையும். கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ எதிர்பாராத மிகப்பெரிய தனப்பிராப்தியும் அமைவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதுதான் அதனுடைய கூடுதல் சிறப்பு. எட்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை, சஞ்சலம், விபத்து, கெட்ட பெயர், பின்னால் உங்களை தூற்றுவது, மனசஞ்சலம் என்று ஏகப்பட்ட மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 8. ஆனால் எதிர்பாராத மிகப்பெரிய தனப்பிராப்தியும் குறிக்கக்கூடிய இடமும் அந்த 8. அந்த 8 கூடவே எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் எட்டாம் வீட்டு கெட்ட பலன்கள் கெட்டுவிட்டது என்பதுதான் அர்த்தம். எட்டாம் வீட்டால் உங்களுக்கு எந்த மைனஸ் பாயிண்ட்டும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. கடகத்திற்கு 9க்குண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைகின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம், இயற்கையிலேயே உங்களுக்கு தெய்வ கடாட்சம் உண்டு. தான தர்மங்களில் உங்களுக்கு அளவற்ற பற்றும் தெய்வீக பற்றும் உண்டு. உங்களுக்கு உள்ள அந்த குணம் போல உங்கள் தந்தையாருக்கும் உண்டு என்பதுதான் கூடுதல் விசேஷம். ஒன்பதாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவுகள், குலதெய்வத்தினுடைய அருள், மகான்களுடைய ஆசீர்வாதம், புனித யாத்திரை செல்வது, புனித நீராடுவது, மகான்களுடைய ஆசீர்வாதம், மிகப்பெரிய தனப்பிராப்தி, எதிர்பார்க்க முடியாத மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 9. 9 கூடையவர் தான் வீட்டிலே இருந்து 10லே ஆட்சி பெற்று இருப்பதினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆனால் தந்தையோ தந்தை சம்பந்தப்பட்ட வகையிலேயோ உங்களுக்கு வீண் விரைய செலவுகளோ சுப விரைய செலவுகளோ காத்திருக்கிறது என்பதுதான் ஒன்பதாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. கடகத்திற்கு 10க்குண்டான பலன்களை பார்ப்போம். 10ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். 10ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், நிலபுலங்களால் உங்களுக்கு அளவற்ற அதிர்ஷ்டம் வரும். எதிலையும் நீங்கள் செய்கின்ற தொழிலில் ஒரு புரட்சியும் ஒரு புதுமையும் செய்வீர்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். 10ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையை குறிக்கும், செய்கின்ற தொழிலை குறிக்கும், பணிபுரிவர்கள் இருந்தால் பணியை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், இன்ப சுற்றுலா குறிக்கும், மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் என்று மிகப்பெரிய VIP அந்தஸ்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 10. 10 கூடிய செவ்வாய் 11 இருப்பதினாலும் 10ஆம் வீட்டை ஆட்சி பெற்ற குரு பார்ப்பதினாலும் இந்த செவ்வாவும் குருவை எட்டாம் பார்வையாக பார்த்து தர்ம கர்மாதிகளுடைய சம்பந்தம் 10ஆம் வீட்டுக்கு ஏற்படுவதனால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் சாதனை படைப்பீர்கள். மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதுதான் 10ஆம் வீட்டு பலன் நமக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. கடகத்திற்கு 11க்கு உண்டான பலன்களை பார்ப்போம். 11 கூடியவர் சுக்கிர பகவான் வருகின்றார்.
11ஆம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு கலையிலே அளவு கடந்த நாட்டம் இருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பீர்கள் என்பதுதான் 11ஆம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பம்சமாகும். 11ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் மூத்த சகோதரர்களை குறிக்கும், உங்களுடைய ஆசை அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய இடம், பொன் பொருளை வாங்கக்கூடிய இடம், வியாபாரம், நண்பர்கள், இன்ப சுற்றுலா, கணவனால் மனைவியால் அதிர்ஷ்டம், பிள்ளைகள் வகையில் நண்பர்கள் வகையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, பல வெற்றியை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 11. அந்த 11 கூடிய சுக்கிர பகவான் ஆரம்பத்திலே 8இலே இருந்தாலும் பிறகு அவர் 9இலே உச்சம் பெறுவதனால் 11ஆம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது என்பதுதான் 11ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. கடகத்திற்கு 12க்கு உண்டான பலன்களை பார்ப்போம். 12ஆம் வீட்டு அதிபதி புதன் பகவான் வருகின்றார். 12ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வரக்கூடிய சிறப்பம்சம் எதிலும் நீங்கள் வியாபார நுணுக்கத்துடன் கணக்கு போட்டுத்தான் காரியத்தை ஆற்றுவீர்கள் என்பதுதான் அதனுடைய விசேஷம். 12ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வீண் விரிய செலவுகளை குறிக்கும், சுப விரயங்களை குறிக்கும், அயன சயன போகத்தை வேலை வேலைக்கு உண்பது உறங்குவது நிம்மதியை குறிக்கும், வெளிநாடு செல்வது வெளியூர் செல்வது தான தர்மங்கள் பண்ணக்கூடிய விஷயத்தையும் குறிக்கும். அதாவது சுபத்தையும் சுப விரயங்களையும் குறிக்கும், வீண் விரயத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 12. அந்த 12ஆம் இடத்தை ராகு கேது சம்பந்தத்தோடு குருவும் சனியும் பார்ப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் சுப விரயங்களே தான் இருக்கும். அது குறிப்பாக பிள்ளைகள் வகையிலேயோ மனைவி வகையிலேயோ நண்பர்கள் வகையிலேயோ இருக்கும் என்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆக கடகராசிக்கு இந்த மாதம் செவ்வாய் குரு சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தினால் மிகப்பெரிய அதிர்ஷ்ட மாதமாகவும் வெற்றி மாதமாகவும் அமையும் என்பது நமக்கு தெள்ள தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். இப்பொழுது ஏப்ரல் மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பரிகாரத்தை பார்க்க போகின்றோம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடுகள் அவசியம் அவரவர் காலையில் 6 மணிக்கு சூரிய உதயத்தின் பொழுது எழுந்து கட்டாயம் அவரவர்கள் முடிந்தவர்கள் சூரிய நமஸ்காரம் கட்டாயம் செய்ய வேண்டும். குலதெய்வத்தை வணங்க வேண்டும். அவரவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ அல்லது மாலையோ எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது நெய் தீபம் ஏற்றி தரிசனம் செய்து வந்தால் மகத்தான நல்ல பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். தாய் தந்தையர்கள் இருப்பவர்கள் கட்டாயம் அவர்களை வணங்கிவிட்டு மற்ற வேலையை பார்க்க வேண்டும். இல்லாதவர்கள் மானசீகமாக தாய் தந்தையரை மனதில் நினைத்து மானசீக பிதிர் பூஜை செய்ய வேண்டும். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடு முறையாகும். ஆனால் இதனுடைய பலனோ பல மடங்கு பல பாவங்களை போக்கி பல நல்வாழ்வையும் கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான பரிகாரமாகும்.